இந்த சின்ன விஷயம் நம்ம கிட்ட இல்லைன்னா நம்ம வாழ்க்கையே பாலைவனமா மாறிடும் என்கிறார் வள்ளுவர். அறிவோம் வாங்க. அதிகாரம் அன்புடைமை. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர் தற்று. பாலைவனத்துல எப்படி காஞ்சி போன மரம் தளிர்க்கவே தளிர்க்காதோ, பட்ட மரம் எப்படி தளிர்க்கவே தளிர்க்காதோ, அதே மாதிரி இல்லறத்துல அன்பு அப்படின்ற அந்த சின்ன விஷயம் இல்லைன்னா நம்ம குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்கவே நிலைக்காது. பாலைவனத்துல இருக்கிற அந்த காஞ்சி போன பட்ட மரத்துக்கு சமமான வாழ்க்கைய நம்ம வாழ்க்கை மாறிடும் என்கிறார் வள்ளுவர். அன்பு தானங்க, அது என்ன காசா பணமா? நம்ம ஈஸியா எல்லாருக்கும் கொடுக்கலாம். நம்ம குடும்பத்துல நம்ம சொந்த பந்தங்கள், நம்முடைய உறவினர், உற்றார், நண்பர்கள் எல்லாருக்கும் நம்முடைய அன்பை கொடுத்து சந்தோஷமான வாழ்க்கையை நாம் வாழ்வோம். திருக்குறளை என்றென்றும் நாமும் கற்போம், நம்முடைய குழந்தைகளுக்கும் பொருளுடன் கற்பிப்போம். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.